Hi friends, welcome to TNPSC mind YouTube channel. Audio video கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். அதேமாரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம வந்து குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பில் வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் அவுட் சோர்ஸ் புக்கினுடைய குயிஸ், அப்புறம் ஸ்கூல் புக்கினுடைய குயிஸ், 6th to 10th INM, history, polity இதனுடைய லைன் பை லைன் கொஷினும் வந்து இருக்கும். அதேமாதிரி ஜிஎஸ் அவுட் சோர்ஸ் புக் குயிஸும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு 28 weekly test, 7 revision test, 3 full model test group 2 எக்ஸாமுக்கு, 5 full model test group 4 எக்ஸாமுக்கு வந்துருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. Good evening Muthu. So நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா தொல்காப்பியர் அப்படிங்கிற இந்த டெஸ்ட் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய அந்த வெற்றி பயணத்தில் என்ன சிலபஸோ அதே தான் வந்து இதுக்கும். ஆனால் இதில் உங்களுக்கு தமிழ் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதனுடைய விலை வந்து 600 ரூபா. ஸோ எக்ஸாம் வரைக்குமே இதில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டில் நீங்கள் அன்லிமிட்டட் டைமாக ரீஅட்டெண்ட் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு ஆப் டெஸ்ட்லாம் வந்து வேண்டாம், வீக்லி டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து 400 ரூபா. ஓகேவா? உங்களுக்கு இந்த சண்டே சண்டே நடக்கக்கூடிய டெஸ்ட்டுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன் டெலிகிராம் குரூப்பில். சரியா? ஸோ இன்ட்ரெஸ்டிங் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாதனின் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Good evening Lakshmi. Good evening Usha Nandini. யாதனின் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இந்த டெஸ்ட்லாம் வந்து ஆட் பண்ணிட்டோம்பா, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் C, யாது பிளஸ் எனின். பொய்யாதொழுகின் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. செகண்ட் கொஸ்டின், பொய்யாதொழுகின் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Second question correct answer option A, பொய்யாது plus ஒழுகின். அடுத்து புறந்தூய்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Good evening Priya. புறந்தூய்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது third question. Answer option D, புறம் பிளஸ் தூய்மை. ஃபோர்த் கொஸ்டின், தன் பிளஸ் நெஞ்சு என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது.
ஃபோர்த் கொஸ்டின், தன் பிளஸ் நெஞ்சு என்னும் சொல்லி சேர்த்து எழுத கிடைப்பது. ஃபிஃப்த் கொஸ்டின், புகழ் பிளஸ் இல்லை என்னும் சொல்லி சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி, புகழ் இல்லை. சிக்ஸ்த் கொஸ்டின், யாதொன்றும் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. யாதொன்றும் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி, யாது பிளஸ் ஒன்றும். செவன்த் கொஸ்டின், பயக்கும் எனின் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பயக்கும் எனின் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Seventh question, correct answer option D, பயக்கும் பிளஸ் எனின். எய்த் கொஸ்டின், மக்கட்கெல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. எய்த் கொஸ்டின், மக்கட்கெல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஸோ டேட்டாவில் வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிகிட்ருக்கேன், அடிக்கடி கட் ஆகும். Eighth question, correct answer option B, மக்கள் ப்ளஸ் எல்லாம். நைன்த் கொஸ்டின், பிணியின்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பிணியின்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஃபோர்த்து கொஸ்டினா? ஓகேம்மா, பார்க்குறேன். நைன்த் கொஸ்டின், பிணியின்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Correct answer option A, பிணி பிளஸ் இன்மை. 10th question, குலனுடைமை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. குலனுடைமை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 10th question, correct answer option B, குலன் plus உடைமை. 11th question, பூங்கோயில் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பூங்கோயில் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 11th question.
Correct answer option C பூ பிளஸ் கோயில். 12th question, புடைத்தென்னார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. புடைத்தென்னார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 12th question. Correct answer option A புடைத்து பிளஸ் என்னார். 13வது கொஸ்டின், என்று உருகுவார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. என்று உருகுவார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 13. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி என்று பிளஸ் உருகுவார். 14. அழுக்கிலா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அழுக்கிலா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 14. 14. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி அழுக்கு பிளஸ் இல்லா. 15. அணிவதல்லவோ என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 15. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அணிவதால் பிளஸ் அல்லவோ. செவ்விதழ் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 16. செவ்விதழ் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி செம்மை பிளஸ் இதழ். 17. அறிவுண்டாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அறிவுண்டாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 17வது கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அறிவு பிளஸ் உண்டாம். 18. உடற்குண்டாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 18. உடற்குண்டாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி உடர்கு பிளஸ் உண்டாம். விலையில்லா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 19. விலையில்லா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ விலை பிளஸ் இல்லா. 20. நேரிங்கே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 20. நேரிங்கே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
Correct answer option C நேர் பிளஸ் இங்கே. 21 சேம முறை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. சேம முறை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. 21. ஆன்சர் ஆப்ஷன் டி சேமம் பிளஸ் உரை. 22 தேசம் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. 22 தேசம் எல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேசம் பிளஸ் எல்லாம். 23 பருவ பெண் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பருவ பெண் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. 23. 23 ஆன்சர் ஆப்ஷன் பி பருவம் பிளஸ் பெண். 24 நெற்கதிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. 24 நெற்கதிர் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 24 ஆன்சர் ஆப்ஷன் சி நெல் பிளஸ் கதிர். 25 நிலவும் உண்டோ என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. லோடிங் இஷ்யூ இருக்கா? இன்னொரு 10 கொஸ்டின் தான்ப்பா, ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ நான் டேட்டாவில் வந்து ஸ்ட்ரீம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் ஃபைபர் ப்ராப்ளம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இன்னும் 10 கொஸ்டின் தான் இருக்குது, முடிச்சு விட்டுடலாம். நிலவும் உண்டோ எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 24 சரி 25 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி நிலவும் பிளஸ் உண்டோ. 26 மண்ணுண்டோ என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 26 மண்ணுண்டோ என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ மண் பிளஸ் உண்டோ. 27 நின்னடி எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நின்னடி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
27. ஆன்சர் ஆப்ஷன் சி நின் பிளஸ் அடி. 28. கசடார எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கசடார எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது 28. 28 ஆன்சர் ஆப்ஷன் பி கசடு பிளஸ் அற. 29. எழுத்தென்ப எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. எழுத்தென்ப எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது 29. 29 ஆன்சர் ஆப்ஷன் டி எழுத்து பிளஸ் என்ப. 30. மணற்கேணி எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. மணற்கேணி எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது 30. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மணல் பிளஸ் கேணி. 31. கற்றறிந்தார் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கற்றறிந்தார் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது 31. 31 ஆன்சர் ஆப்ஷன் பி கற்று பிளஸ் அறிந்தார். 32. என் பிளஸ் என்ப என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. என் பிளஸ் என்ப என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது 32. 32 ஆன்சர் ஆப்ஷன் பி என் என்ப. 33. கண் பிளஸ் உடையார் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. 33. கண் பிளஸ் உடையார் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் டி கண்ணுடையார். 34. கலம்பகம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 34. கலம்பகம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி களம் பிளஸ் பகம். 35. சரியான இணையை தேர்ந்தெடு. கூடி பிளஸ் சென்றான்னா கூடி சென்றான், பதுங்கி பிளஸ் கொண்டான்னா பதுங்கி கொண்டான், சொல்லி பிளஸ் பார்த்தான் சொல்லி பார்த்தான். இது எது சரியான இணை?
35 சரியான இணையை தேர்ந்தெடு. கூடி சென்றான் இங்கே இச்சு வரும், கூடி சென்றான் இது வந்து சரி. பதுங்கி கொண்டான் இங்கே இக்கு வரும், பதுங்கி கொண்டான் சரி. சொல்லி பார்த்தான் இங்கே இப்போ வரும், சொல்லி பார்த்தான் இது வந்து தப்பு. ஒன்றும் இரண்டும் வந்து சரி. Answer option D. So நாளைக்கு வரப்ப நீங்கள் நம்மளோட 7th old முடிஞ்சதா, அப்போ 8th new book வந்து படிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? 8th new book. சரிங்களா? ஸோ நாளைக்கு வரப்ப 8th new book வந்து படிச்சுட்டு வந்துருங்க. Okay friends, thank you Priya, thank you Usha Nandini, thank you Muthu, thank you DPK, thank you Lakshmi. Okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.